சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டகசனி அப்படிங்கிறது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கோம். 10ல் குரு பலவிதமான சோதனைகளை கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. காரணம் என்ன? உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படிங்கிறது தாங்க. என்னன்னா, இப்போ பிரச்சனை இருக்கும் பொழுது எந்த கோவிலுக்கு போனால் லாபம் அதிகம், எந்த கோவிலுக்கு போனால் பலன் அதிகம், எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கியத்துவம். முக்கியமாக சிம்மராசி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அந்த காலத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த ராசியில் சிம்ம ராசியும் ஒன்று. சிம்ம ராசியில் பிறந்தால் அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற காலமும் இருக்குது. இப்போ அதிகமாக கஷ்டப்படக்கூடிய ராசியில் சிம்ம ராசி வந்துருச்சு. அதிகமாக அரசாங்க வேலைக்கு போகலாம தன்னுடைய சுய முயற்சியாலும் சொந்த தொழிலாலும் முன்னேறக்கூடிய ராசி வந்து சிம்ம ராசியாக இருக்குது. இப்போது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 10 பேருக்கு வேலை கொடுக்குறவங்க, 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுறவங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களாக தான் இருக்காங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறி வாழ்க்கையில் ஒரு நல்ல லெவலுக்கு வந்து அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வைக்கக்கூடிய பண்பு சிம்மராசிக்கு உண்டு. இப்படி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு 10ல் குரு வந்ததும் பதவிகளில் பிரச்சனை, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, திடீர் இடமாற்றம், திடீர் வேலை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த கண்டக சனியால் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், திடீர்னு கால் வலிக்கிறது, அப்படி இல்லைன்னா உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை, இப்படி சிறு சிறு உடல் உபாதைகள் வர்றது. அதே மாதிரி விவசாயத்திலும் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் நிம்மதி இல்லாமல் வாழ்வது போல பல இக்கட்டான தருணங்களில் கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் போயிடுறாங்க. நான் இவ்வளவு கோயிலுக்கு போகிறேன், இவ்வளோ விஷயங்கள் செய்கிறேன், இவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க, ஆனால் எனக்கு எதுக்கு இவ்வளோ சோதனை அப்படிங்கிறது இந்த கொஸ்டின் உங்களுக்கு ரொம்பவே நியாயமானதும் ரொம்ப கரெக்டாகவும் இருக்குது. இது வந்து ரொம்பவே ஒரு சிறப்பான பதிவு சிம்மராசிக்காரங்களுக்கு. முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் வரப்பொழுது மறக்காமல் மங்களயோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்மராசி அன்பர்களே, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சூரிய பகவான். எல்லா உயிருக்குமே நன்மை செய்யணும் அப்படிங்கிற உணர்வும் அனைவருக்குமே எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற பெருந்தன்மையும் உடைய சிம்மராசி அன்பர்கள் அந்த காலத்தில் இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் சோதனைகள் வரும் பொழுது அதிலிருந்து உங்களுடைய இடர்பாடுகளை சரி பண்ணணும், மனதை தெளிவுபடுத்தணும், உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு, ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கோவில்கள் வந்து கட்டியிருக்காங்க. சித்தர்கள் சொன்னதும் பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாட்டு முறைகள் வந்து நிறையவே இருக்குது. சித்தர் வழிபாடு செய்கிறவங்களுக்கு வந்து நான் ஒரு நல்லது சொல்கிறேன். சிம்மராசிக்கு இந்த கோவில் போனால் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு ஒரு விஷயமே இருக்குது. இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி சிம்மராசி அன்பர்கள் அந்த கோவிலுக்கு வந்து வந்து பயன் அடைஞ்சிருக்காங்களா, அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்.
இந்த பதிவு வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் எந்த மொழியிலிருந்து வேணால் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவங்க, சென்னையில் உள்ள இருக்கவங்களும் இருக்காங்க, இல்லை தமிழ்நாட்டில் பிற பகுதியில் இருப்பவங்களும் இருப்பீங்க. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கோவில் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த கோவிலுக்கு போனால் இது நடக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் வீட்டில் இருந்து சாமி கும்பிடலாமா, இந்த திசையை பார்த்து நான் சாமி கும்பிடலாமா, இல்லை நான் ராசியை மாற்றிக்கிட்டுமா, என்னுடைய நட்சத்திரத்தை மாற்றிக்கிட்டுமா, இல்லை எனக்கு பதில் வேறு யாராச்சும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் உங்களுக்கு இருக்கலாம். இந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த பாசிட்டிவை நீங்கள் அனுபவிக்கணும். இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணணும். இந்த கோவிலில் உட்காந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் அங்கே வைக்கணும். உங்களுக்கு வந்து நடக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நடந்தால் இந்த கோவிலுக்கு நான் திரும்பவும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இதெல்லாம் வரிசையாக நடந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த கோவிலை பற்றி நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் அந்த பாசிட்டிவ் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஜாதக அமைப்பு படி தசாபக்தியை பிடிச்சி இந்த பர்டிகுலர் டேட்டில் கூட போகலாம். ஏன்னா அது இன்னுமே உங்களுக்கு வந்து வீரியத்தை தரும். சிம்மராசி அன்பர்களே, மனதாலுமே காயப்பட்டிருப்பீங்க, பொருளாதாரத்துலேயும் நீங்கள் காயப்பட்டிருப்பீங்க, அதையும் தாண்டி சுற்றி உள்ளவங்களால ரொம்பவே காயப்பட்டிருப்பீங்க. தனக்கென்று வாழாமல் வீட்டில் இருக்கவங்களுக்காக சேர்த்து வாழக்கூடிய சிம்மராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமாக கொடுக்குது. நிகழ்வுகள் வந்து தாமதமாகுது. மனசில் சில விஷயத்தை போட்டு நீங்கள் அலசி ஆராயிறீங்க அப்படின்னும் பொழுது இந்த கோவில் உங்களுக்கு நிரந்தர சொல்யூஷனை கண்டிப்பாக கொடுக்கும். முதல் கோவில் எது அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியம். கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நன்னிலம் செல்லும் வழியில் 27 கிலோமீட்டரில் ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இங்கே வாஞ்சிநாதர் அவர் வந்து சிவபெருமான். இந்த கோவிலுக்கு முதல்ல சிம்மராசி அன்பர்கள் போகிறீங்க அப்படின்னா முதல்ல விநாயகரை பார்க்கணும். அதுக்கப்புறமா யமதர்மனை சென்று அர்ச்சனை செய்யணும். நீங்கள் அப்படி அர்ச்சனை செய்யும் பொழுது திரும்ப அந்த அர்ச்சனையை உங்களுக்கு தரமாட்டார். வலதுபுறமாக 3 சுற்று சுற்றி முடிக்கணும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா வாஞ்சிநாதர் அப்படின்னு சிவபெருமான் இருப்பார். அவருக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு மனதார அங்கே உட்காந்து உங்களுடைய கோரிக்கை என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சொல்லிட்டு அந்த கோவிலை உள் பிரகாரமாக 3 முறை வலம் வரணும். இதை முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யணும். முடியாத பட்சத்தில் காலை பொழுதுல செய்யலாம். இந்த கோவிலில் உங்களால் எப்பயுமே வந்து காலைல போக முடியாது, ஞாயிற்றுக்கிழமையும் போக முடியாது, வேறு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னா வேறு எப்போ போனாலும் சூரிய ஹோரையில் செல்லுங்க. அப்படி நீங்கள் போகும் பொழுது இந்த கோவிலுக்கு உங்களுக்கு பல வழியில் நன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். முதல் விஷயம், சூரியன் அதிபதியாக கொண்ட நீங்கள் சூரிய ஓரையில் செல்லும் பொழுது அரசாங்கத்துறையில் ஏதாச்சும் சிக்கல் இருக்குது, அரசியலில் ஏதாச்சும் சிக்கல் இருக்குது, உங்களுடைய பேச்சில் மேலதிகாரி கூட ஒரு வம்பு தும்பு வழக்குகள் இருக்குது, கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படியும் பொழுது அதிலிருந்து முழுவதுமாக வெளிவர முடியும். கம்ப்ளீட்டாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே ஞாயிற்றுக்கிழமை செல்லும் பொழுது அதிலிருந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நிரந்தர தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மனதாலுமே சரி உள்ளத்தாலுமே சரி. நீங்கள் அதிகமாக ஸ்பீடாக போகிறீங்க, அந்த ஓட்டம் உங்களுக்கு வந்து பலன் தரலை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 100 முறை நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு தோல்வி வருது. நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல முடியல, செய்ய வேண்டிய விஷயத்த செய்ய முடியல அப்படின்னும் பொழுது காலை பொழுதுல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அது பல வழியில் உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இதுதான் இந்த கோவிலில் ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த கோவிலுக்கு சென்று வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. முக்கியமாக சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம், அதே மாதிரி காலசர்ப தோஷம், உங்களுடைய வீட்டில் யாருக்காச்சும் பாதகமான நேரம் இருந்தாலுமே கூட இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து விலகிவிட போகுது. அடுத்த விஷயம், எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இறை நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பொழுது அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பெற்ற தாய் மட்டும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அந்த ஜாதகருக்கு பரிபூரண பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் உங்களுக்கு பிள்ளை சூனியம் வேற ஏதாவது மறைமுகமான நெகட்டிவ் ஏதாச்சும் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னும் பொழுது உங்கள் வீட்டில் வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எது எடுத்தாலுமே நெகட்டிவாக இருக்குது, பிஸ்னஸ் வந்து ரொம்ப சரியுது, உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லவே முடியல, தேவையில்லாத ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா 60 முதல் 70% உடனடியான தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான முடிவு உங்கள் தசாபலனை வச்சு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த கோவில் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமானதாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய கோவிலாகவும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.